இன்றைக்கு ஒரு சமுதாயம் அப்படின்னா நாடார் சமுதாயம் முன்னோடியா இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம், எதனால இந்த நாடார் சமுதாயம் இந்த அளவுக்கு இருக்கு, ஒரு வேகம் இருக்கு அப்படின்னு கா- பாத்தீங்கன்னா, நாடார் சங்கத்துல நிறைய நாடார் அமைப்புல நிறைய சங்கங்கள் இருக்கு. நாடார் சங்கங்கள் அதிகமா இருக்கிறதுனாலதான் சின்ன சின்ன விஷயத்தை கூட உடனடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எல்லார்கிட்டையுமே அந்த ஒரு துடிப்பை உருவாக்குறது நாடார் சங்கங்கள். அந்த வழியில நம்முடைய முத்துரமேஷ் அவர்கள் தமிழ்நாடு நாடார் சங்கத்தை மிக தெ- தெள்ள தெளிவாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நாடாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு போராட்ட களத்துல இறங்கி போராட்டம் பண்றதுக்கு எதுக்குமே தயங்குறது கிடையாது. இன்றைக்கு பெருந்தலைவருடைய பெயர் ஏர்போர்ட்ல வந்திருக்குன்னா நிறைய பேர் அது காரணமா இருக்கலாம். ஆனால் கடைசியில் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது நம்முடைய முத்துரமேஷ் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவிற்கு நாடார் சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, நாடார்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இன்று இருக்கிறது. அந்த அமைப்பிலே நம்முடைய முத்துரமேஷ் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நாடார் சங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இன்னைக்கு பார்க்கிறோம், இன்னைக்கு வந்து நாடார் சமுதாயத்தை தவிர எவ்வளவு சமுதாயங்கள் இருக்கு. இன்றைக்கு நாடார் சமுதாய தலைவர்கள் எல்லாம் மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை விதம் பெருந்தலைவரை பார்த்தா பெருந்தலைவர் எத்தனையோ விதத்துல மறைக்கப்படுறாங்க. நிறைய விஷயங்கள் இப்ப நம்முடைய நாடார் சமுதாய தலைவர்கள் மறைக்கப்படுறாங்க. அவங்களெல்லாம் நம்ம வெளியில கொண்டு வரணும். நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தால் மட்டுமே தான் அரசியல்ல நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இப்ப நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அரசியல்ல இருந்தேன். ஒரு எம்எல்ஏ ரெண்டு தடவை எம்எல்ஏக்கு நின்றுருக்கேன், ஒரு எம்பிக்கு நின்றுருக்கேன், ஒரு உள்ளாட்சிக்கு நின்றுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தா பல கோடியை நம்ம இழந்திருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே நல்லாவே சொல்லுவாங்க, நம்ம நாடார்லாம் ஒன்னா இருப்போம், ஓட்டு போடுவோம்னு. ஆனால் நாடார்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, சுதந்திரம் வாங்கினது ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி நாடார் தொகுதியா இருந்தது. அந்த தொகுதியில முதல் முதல்ல நாடார் சமுதாயத்தை தவிர வேற ஒரு சமுதாயத்தை அங்க காங்கிரஸ் நிறுத்துது. அந்நேரம் நாடார் சமுதாயத்தின் சார்பா நான் மட்டும்தான் எலெக்ஷன்ல நின்னேன், வேற யாரும் நிக்கல. ஆனா அந்த டைம்ல வந்து எல்லா நாடார் சங்கங்களும் மீட்டிங் போட்டாங்க சென்னையில. அதாவது இருக்கக்கூடிய நெல்லை நாடார் முதற்கொண்டு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டு நாடார் தொகுதியில நாடார் இல்லாம வேற ஒருத்தரை காங்கிரஸ் நிறுத்தி இருக்கு, அதனால நம்ம வந்து சவுந்தரபாண்டியன் நாடாரா இருக்காரு, அவருக்கு ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி எல்லாரும் மீட்டிங் போட்டாங்க. ஸ்டார் ஹோட்டல்ல கூட மீட்டிங் போட்டாங்க. ஆனால் யாராவது வந்தாங்களான்னு பார்த்தா ஒருத்தர் கூட அங்க வரல. ஆனா அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அன்னைக்கு நான் அங்க சுகம் ஹோட்டல்ல தூத்துக்குடியில நான் தங்கியிருக்கேன். எலெக்ஷனுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்க உட்கார்ந்து இருக்கும் போது அந்த இடத்துல காலையில தூங்கி எந்திரிச்சு வெளியில வர்றேன். வெளியில வர்றோம் பார்த்தா பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சாரி அப்போ வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம், அந்த சங்கத்தோட கொடி போட்டுட்டு தர்மராஜ் கோயம்புத்தூர்ல இருக்காரு. அவரு வந்து எலெக்ஷன் ஒர்க் பாக்குறதுக்காக வந்திருக்காரு. வந்த உடனே எனக்கு அப்படியே ரொம்ப ஷாக்கா இருந்தது. ஏன்னா அந்நேரம் அவங்க வந்து திமுக கூட கூட்டணியில இருந்தாங்க.
நாடார் இருக்கிற இடத்துல நாடாரை எதிர்த்து வேலை செய்யறதுக்கு வந்திருக்கீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு தர்மராஜிட்ட பேசினேன். பேசினதுக்கு அப்புறம் உடனடியாக அண்ணாச்சிக்கு போன் போட்டு, அண்ணாச்சி என்னண்ணாச்சி இது, என்ன முறை அண்ணாச்சி அப்படின்னு சொன்னோடனே, எப்பா எங்க ஆளுங்களை உடனே வர சொல்லிடுறப்பா, எங்க வந்து நாடாருக்கு எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம்னு சொன்ன ஒரே மனிதர் நம்முடைய அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் மட்டும்தான். மீதி பேர்லாம் சும்மா பேசுனாங்க, ஆனா ஒருத்தர் கூட வந்து எலெக்ஷன்ல வேலை செய்யல. வெறும் இருபத்தாறு சதவீத ஓட்டு அங்க வாங்கி நாடார் தொகுதியில நாடார் தோற்கப்பட்டோம். இதுதான் இன்றைக்கு நாடார். அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தை யோசனை பண்ணி பார்த்தோம். யோசனை பண்ணி பார்க்கும்போது நாடார்கள் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் அரசியலை ஜெயிக்க முடியும், நாடார் ஒற்றுமை என்ற நிலைப்பாடை நாம் எடுப்போம் அப்படின்றதுக்காக தான் அரசியல் வேண்டாம்னு சொல்லி இந்திய நாடார்கள் பேரமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து நாடார்களை ஒருங்கிணைக்க வேண்டும் எண்ணத்தில் இந்த அமைப்பை நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதே போல நம்முடைய முத்துரமேஷ் அவர்கள் சமீபத்தில் அரசியல் அப்படின்ற படியில கால் வைக்கிறாரு. நிச்சயமா அரசியலை நாம ஜெயிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய நம்மளுடைய நம்முடைய அதிகாரத்தை நம்ம இழந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சதவீதம் நாடார் சமுதாயம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பது எம்எல்ஏ இருக்கணும். ஆனா பதினைஞ்சு எம்எல்ஏ மட்டும்தான் இருக்கிறோம். மீதி பதினஞ்சு எம்எல்ஏவை வேற ஜாதிக்காரன் நம்ம வந்து களவாடிட்டு போறான். களவாடுறான்ற உணர்வு கூட நமக்கு தெரியல, தெரியாத அளவுக்கு நாம இருக்கோம். அரசியல்ல சாதிக்க வேண்டும். அதனால அரசியல் யாரு பயணித்தாலும் சரி அதற்கு உறுதுணையாக இந்திய நாடார்கள் பேரமைப்பு இருக்கும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தனபால் நாச்சு தனபால் நாச்சு நல்லாவே நமக்கு தெரியும் எந்த அளவிற்கு கை காசு நிறைய செலவு பண்ணார். இன்றைக்கு நம்ம சொல்றோம், ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நாடார் தமிழ்நாடு நாடார் இளைஞர் பேரவை அப்படின்னு ஒரு அமைப்பு, அதுல எல்லாரும் ஒன்னா இருந்தோம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு நாடார் பேரவை, அப்புறம் நாடார் பேரவை, இப்படி பலவாறு பிரிஞ்சு போயிட்டோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நாடார் சங்கத்துக்கு தன்னுடைய சொந்த காசு செலவு பண்ணவர் அண்ணாச்சி என் ஆர் தனபாலன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் இன்றைக்கு அரசியலை சாதிக்க வேண்டும், முத்துரமேஷ் அவர்கள் அரசியலில் சாதிக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நேரத்திலே முத்துரமேஷ் அவர்கள் நூறோடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இங்கு என்னை அழைத்து பேச அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.